Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது பித்தளை தாம்பாளமும் ஒரு பார்த்திங்களா அந்த வாஸ்து பவுலு, ஒரு சின்ன பித்தளை குடம் தான். அந்த பித்தளை தாம்பாளம் வந்து 750 கிராம் இருந்தது, 900 ருபீஸ் ஆச்சு. இந்த குடம் வந்து 970, 1000 ருபீஸ்க்கு 30 ரூபா தான் கம்மி. இந்த வாஸ்து பவுல் அப்படின்னு சொல்லக்கூடியது 600 ஆச்சு. இது பார்த்திங்களா குடம் மட்டும் மேட்டூரில் வாங்கினேன். தாம்பாளமும் அந்த வாஸ்து பவுலும் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஓமலூர் முத்துநாயக்கன்பட்டி அந்த ஊரில் வாங்கினேன். நல்லா இருந்தது. கோவிலுக்கு பூஜை சாமான்லாம் வாங்க போனோம். அப்போ எனக்கும் இந்த பவுலும் பித்தளை தாம்பாளமும் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அது பார்த்திங்களா பூவெல்லாம் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி ரூமில் வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப நல்லா இருந்தது இந்த பித்தளை தாம்பாளம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.